அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் மஞ்சக்குப்பத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் என்னுடைய தொகுப்பு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மிக பிரம்மாண்டமாக நடந்தது. அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். ஸோ உங்களுக்கு வைப்ரேஷன் வரணும்னா இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், வைப்ரேஷனை நீங்களே உணர்வீங்க.
ஸ்ரீராம் ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இந்த ஆஞ்சநேயர் அவர்கள் ராமனும் லட்சுமணனும் தன் தோள் மேல் சுமந்து உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே தோற்றுவித்ததுதான் இந்த சுவாமி ஜெய் அனுமான் அவர்கள். சிவபெருமான் ஒரு ஒரு கட்டத்தில் ராவணனை வதம் செய்ய சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான் இந்த ஆஞ்சநேயர் அவதாரம். சிவபெருமான் தான் ராவணனுக்கு வரமே கொடுக்குறார், பிரமாதமான வரம் கொடுக்குறார். இமயமலைக்கு போய் சிவபெருமான் என்ன பண்ணா, இமயமலையே எடுத்துன்னு வந்து நம்ம ஸ்ரீலங்கால வச்சிடலான்னு சொல்லிட்டு ராவணன் அவ்வளோ பைத்தியக்காரன், யாரு மேல? சிவபெருமான் மேல. எடுத்துன்னு வரும்போது எடுத்துன்னு வந்துடலான்னு சொல்லிட்டு இப்போ ஆட்டுறாரு. என்னடா ஆடுது மா கையில மலை அப்படின்னு பாக்குறாங்க. ஆடும்போது பாத்தீங்கன்னா அப்புறம் கட்ட வரலாறு அழிச்சிடுறாரு சிவபெருமான்.
ஆ ஆ
யாரா? ராவணனை.
ஆ
உடனே அங்க வந்து திருஞான சம்பந்தர் இப்படி போறாரு. போகும்போது சாமகான அப்படின்ற சாமிக்கு பாட்டு போட்டா சும்மா பிடிக்கும்.
ஆ
ராகமானா சார் மந்திரமாவது நீரு, அந்த மாதிரி பாட்டு பாடினாலே சாமி சிவபெருமான் ஏமாத்தலாம், ஈஸியா ஏமாத்தலாம், வரம் கொடுத்துருவாரு.
ஆ
கொடுத்த வரத்தை திருப்பி வாங்க தெரியாது. அதுக்காக என்ன பண்றாரு, தனியா மறுபடியும் ஒரு அவதாரம் எடுப்பார். அந்த அவதாரம் தான் ஆஞ்சநேயர் அவதாரம் எடுத்து ராவணனை வதம் செய்வதற்காக.
ஆ ஆ
நம்ம நிறைய ஆணவத்தால நம்ம அதிகமா இருந்தா அதை அடக்கிறதுக்கு ஒருவன் வருவான், அவன் தான் ஆஞ்சநேயன்.
ம் ஆமா ஆ
அதனால ஆணவம் எப்பெல்லாம் மேலோங்குதோ அங்க என்ன வரும்?
ம்
ஆஞ்சநேயர் பலமா வரும்.
ஆ ஆ ஆ ம்
அதனால நம்மளுடைய ஆணவத்தை மெல்ல மெல்ல குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்தொன்பது பதினஞ்சு பத்தொன்பது அடி ஆஞ்சநேயர் இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி
இல்லைண்ணா, ஹைட்டு ஏற ஏற பவர் ஏறுமா இல்லை எப்படிண்ணா?
ஐடி ஏற ஏற பவர் ஏறும்.
ஆ ஆ ஆ ஆ
விஸ்வரூபம். இப்ப நம்ம சித்தர்கள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா சரிய கிரிய யோகம் மொத்தம் நாலு இருக்கு. சரிய கிரிய யோகம் ஞானம் இருக்கு.
ம் ஆ ஆ
நீங்க வந்து சின்னதாகவும் ஆகலாம், பெருசாகவும் ஆகலாம்.
ஆ ஆ
ஆக்கம் அனைத்துலவும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புதுப்பிப்பாய் நின்றொடும்பின் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றார்.
ஆ ஆ
இந்த அஞ்சு தொழில் சிவபெருமான் பண்றார். இந்த அஞ்சு தொழிலும் நடராஜர் கையில தெரியும். ஒரு சட்டியில நெருப்பு இருக்கும், ஒரு சட்டியில உடுக்கு இருக்கும், ஒரு கையில.
ஆ ஆ
ஆணவம் என்ற மல மலத்தை தான் காலால் வச்சு அழிப்பார். அதுதான் மாணிக்கா சொல்றாரு, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் அப்படின்னு சொல்றாரு. இந்த அஞ்சு அஞ்சு அதுதான் அஞ்சு விதமான ஆற்றல். நம்ம அஞ்சு கரணம் இருக்கு இல்லையா? என்னன்னா கண்ணு, மூக்கு, வாய், காது. காந்தி சொல்றாரு கண்ணு முடிக்கும் காதுல போட்டு. இது அஞ்சும் தான் நம்மளுக்கு கள்ளப்புலனைந்தும்னு. கள்ளப்புலனா கள்ளனா என்ன? திருட்டு தானே அர்த்தம். கள்ளப்புலனைந்தும் காணா மணி விளக்கேன்னு திருமூலர் சொல்லுவார். இப்ப இந்த அஞ்சு புலன் தான் நம்ம என்ன செய்யும், நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கும்.
ஆமா.
இந்த அஞ்சையும் நம்ம அடக்குனா நமக்கு அனைத்து விதமான நன்மையும் கிடைக்கும். இந்த அஞ்சு தான் நம்ம.
இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயில் எல்லாராலும் கட்ட முடியுமா?
பிராப்தம் இருந்தா தான் கட்ட முடியும், யாராலும் கட்ட முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா முந்தா நேத்து நல்ல மழை, சாமி என்கிட்ட போன் பண்ற ஐயா போன் அடிச்சு என்ன சாமின்னு கேக்குறேன். நாளைக்கு மழை பெய்யாது, சூப்பரா வெயில் அடிக்கும்ட்டேன். உடனே ஒரு சூள தேங்காய் ஒட்டிக்கணும், வந்த உடனே ஒரு சூள தேங்காய் உடச்சிட்டு தான் பண்ணணும். அவ்வளோ ஆற்றல் மிக்கிறது தான் இந்த ஆஞ்சநேயர். என் கணவன் வந்து சொல்றாரு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூணு நாள் நாலு நாள் மழை பெய்யும்னு சொல்லிட்டாங்க. நான் சொல்றேன் ஆஞ்சநேயா இவர் வந்து ஐயா அம்மாவோட கீழே ஒருத்தர் இருப்பார் பாருங்க, செம்ம பவர்ஃபுல். அவர் வந்து இந்தியா பூரா போயிட்டு வர்றார். இந்தியாவில கார்ல உட்காந்து போறார், இந்தியா பூரா பரிக்கிரமான்னு ஒரு போயிட்டார். மொத்தம் ஆறு விதமான நதி நீர் போய் பா சாமி போயிட்டு வரும்போது ஐயா கார்ல போறாங்க. நைட்டு இந்த ஆஞ்சநேயர் போய் வேற ஒரு மாநிலம், ஆந்திராலயோ தெலுங்கானாவோ, அங்க போய் அவர் கனவுல போய் சொல்லி நான் வரேன் எனக்கு திறந்து வைன்ட்டார். இது நடந்த உண்மை. இவர் போயினே இருக்கும்போது வந்து நிக்கிறார். என்னன்னு கேட்டா நான் வரேன், நீ வந்து வாசல்ல நில்லு. இந்த ஆஞ்சநேயர் மார்பை கீழ்ச்சி கொண்டு இருப்பார், சீதாராமனோட இருப்பார். அவ்வளோ ஆற்றல், அவ்வளோ பவர். நீங்க என்ன நினைச்சு இங்க வேணும்னாலும் அது கண்டிப்பா நடக்கும். இது நிதர்சனமான உண்மை.
இப்ப இந்த இடம் வந்து ஒரு பெரிய லெவல்ல வரப்போதா?
கண்டிப்பா வரும், பிரபாசமா வரும். இங்க வந்துட்டு நீங்க வேண்டிட்டு போனாலே போதும், அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும்.